வாழ்க வாழ்கவே மகராசியாகவே. மகராசியாகவே. தங்கைமார்களா, நீங்கள் நீடோடி காலம் வாழ்குவாய்.
அக்கா
என் அன்பு தங்கா, நீடோடி காலம் வாழ்குவாய்.
இருக்கா இருக்கா இரு இரு.
தங்கைமார்களா,
நாங்க எல்லாம் பெண்கள்.
ஆமா.
இருமா ஏமா ஏமா இன்னும் அது அதான் டீ கொடுத்து ஆட்டத்தை கம்முன்னு இருக்க மாட்டேன்.
பால் கறக்க போலாம் உக்காரு.
ஆட்டத்தை கடுக்காது, நீ போ டீ எடுத்துன்னு பூதா அப்படியே கூடாது. அது எதுக்கு எல்லாருக்கும் டீ கொடுத்து ஞாபகம் பண்ணி நீ போ கம்முன்னு வீட்டுக்கு.
நீ ஒரு டீ என்ன சாப்பிட
நீ தானே கேட்டமா?
காபரம் ஒரு டீ கொடுத்துரு காபரம் கிடக்குற வேற.
இரு இரு. நாங்க எல்லாம் பெண்கள்.
ஆமா,
ஆமா
நீ ஆம்பளையா பொம்பளையா?
நானும்
சந்தேகமாவே இருக்குது.
ஆமா ஆமா.
ரெண்டு கலந்தது
அடச்சி ரெண்டு நாள் பார்த்து அக்கா என்னை ஆசீர்வாத தான அளித்த
கலவை.
அக்கா இந்த தங்காயால வரவழைத்த செய்தி என்னவோ என்னைக்கு சாவம் தெரியல.
தங்கா,
என்ன சமாச்சாரம், என்ன விஷயம் வர சொன்ன அக்கா?
கசமா போ.
என்ன சமாச்சாரம், எதுக்கு வர சொன்னு கேக்குறீங்க?
ஆமாக்கா ஆமாக்கா.
அவர் மன்ன வரலை தாரடி.
நானா பைத்தியம். என்ன பண்றீங்க? நடாதியே
அவர்கள் மன்னவரலை தாரடி.
நல்லா இருப்பாப்பா.
எந்த மங்கையாலும்
அட இருக்கா, அதெல்லாம் வரது என்ன பிடிச்சிவாமா? பொண்ணு வாசல் நடந்தாதான் அழகு.
புண்ணி வரலை தாரடி. இந்த பூவாயாலும் முனையழைத்து. தங்கைமார்களா, அப்படியா இருந்தாலும் பதியான மன்னவர் வர சொல்லியிருக்காரு.
சரிக்கா, ஆகட்டும்.
தன்னந்தனிமையா போக கூடாது. கட்டழகு மன்னவருக்கு நம்ம 8 பேரோ பட்ட ஸ்திரீகள்.
ஆமா
அப்படியா இருந்தாலும் தன்னந்தனிமையா போக கூடாதுன்னு உங்களை வர சொன்னேன்.
சரி, அப்படி ஆகட்டும், பார்க்கலாம்க்கா.
வீட்டுக்கார பார்க்கலாமா? தம்பி சோம்பு, சோம்பு, ஏய்
8 பேரு பட்ட ஸ்திரீ, 8 பேரு
பட்ட ஸ்திரீகள்.
ஏதோ ஒண்ணு போ.
ஏய் நீ சொல்றா, நீ சொல்ல.
எடுபடி எங்க அக்கா சொன்னால அதை திருப்பி சொல்லுவாரு.
நீ இது முடியும்.
ஏய் சீ, இந்த விளக்கு மரம் பட்ட பையா அவன் மூஞ்சி ஆளி பாத்தியா?
மாலை வர போட்டுக்கிறேன். பெரிய காப்புற அப்படி பெரிய தாய் போய் தெரியாது.
டபால் டபால்.
தாய் தம்பி சோம்பு, பதியான மன்னவர் இருந்தா உங்களை ஆசை தேவிமார்கள்.
ஓ, இதுதான் தோப்பு தேடி மேல பூரா பொண்ணு எடுத்துக்கிட்டு வந்துட்டாரா?
டே பையா, எங்க மன்னவரை பார்க்க போறோம்டா.
ஏங்க எங்க வீட்டுக்கார பார்த்து பார்க்கணும்.
ஏ நாங்க பார்க்க போறோம்.
நீ பார்க்க போற அக்கா போய்
ஏய் ஏப்பா நீ போ. ஏ கடவுளே, குடும்பத்தை காலத்தை போட்டு போயிருக்காது.
போடி ஒருத்தி மொத முந்தி உள்ளது பாருங்க.
யார் என்ன போறீங்க?
எப்பா நான் கும்பலா கூட போக நீ போ.
நீ கும்பிட கூட போறேன். உனக்கு என்ன வேணாங்க? மாலை மருந்து கடை போட்ட மாதிரி வீட்டு விட்டு வெளியே போடா.
ஏன்னா
வீட்டு விட்டு வெளியே போ.
வெளியே போடா.
சரி நான் வெளியே போறேன்.
அவன்கிட்ட நான் உனக்கு பேச்சு அப்படின்னு பாரு போ.
ஏ கைத, வெளியே போடா.
வெளியே போடா.
சரி நான் வெளியே போறேன்.
எங்க வீட்டுக்காரர் உடம்பு சரி வேலை உட்காந்து போடா.
வெளியே போன பக்கு.
பட்டமே இருக்காது.
வெளியே போறேன், டப்பால தண்ணி முட்டுவாங்க.
போடா போடா.
எதுக்கு கேப்பா?
ஓஹோ எங்கள் ஆண்டவா
எங்க போய் தண்ணி முட்டுவாங்க?
அது நல்லா சின்ன
ஆண்டவா
ஏய் இரு. அம்மா முன்னாடி இருந்த ஒண்ணு இவனுக்கா?
என்ன எங்க வீட்டுக்காரர் என்ன அழகுன்னு கேக்குறேன்.
32 அழகு படைத்தவர்.
ஆமா,
யாரு?
எங்க வீட்டுக்காருக்கு 32 அழகு.
மொத கொரோனாவிலே போக வேண்டியவன். பாவம்.
போறி போறி.
ஆண்டவா
அப்படி நடங்கம்மா.
யாகதேவி
என்னை வில்வளைத்தி மாலையிட்டு
என்ன கேட்கிற?
ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே எங்களை வில்வளைத்து மாலையிட்டு ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே ஆண்டவா இந்த தேவியாலும் உங்கள் பாதம் வந்தனம் செய்தே. இந்த தேவியாலும் உங்கள் பாதம். ஆண்டவா, உங்கள் பாதோத கமலைக்கு உங்கள் ஆசை தேவி பாஞ்சாலி அநேக கோடி
யாருங்க? பொட்டச்சி மட்டும் தான் கொடுப்பியா?
பாக்குறேன்
வணக்கங்கள்.
அவன் நான் போட்டுச்சாப்பா? சரியா போச்சு. நாடக குழுவெல்லாம் எல்லாம் அடங்கத்தான். வாத்தியார் விளக்கு சொல்லாங்கிறாரு அவரு.
ஆ.
தெரியும் தெரியும். ஓ கேமராக்காரர் அந்த தெரியும்.
மன்னவா எங்க அத்தை குந்தா தேவி பெற்று மன்னவாரே
கண்மணி உந்தன் மலரடிக்கு கோடா கோடி வந்தனம் செய்தே. உந்தன் மலரடிக்கு கோடா கோடி.
சுவாமி ஐயா மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தனமே. மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தனமே. அனந்த கோடி வந்தனமே, அருவையாலும் வந்தனமே. இந்த அருவையாலும் வந்தனமே. சுவாமி, அன்புடைய திருவடிக்கு உங்கள் ஆசை மனைவி இதோ சுபத்தரி ஒரு கோடி வணக்கம் சுவாமி.
எல்லாரையும் போடி.
ஏய்
கண்ணே
கேவலம் அதே மாதிரி தான் இறந்தாளா
அடி அந்தான விழுகிறாரே அந்தானே மானே தேனே.
அடியேன் அன்னமே மானே தேனே.
அடி மங்களா
மலரடி பணிந்ததாலே
அடி மங்களா வதியையும் தன் மலரடி பணிந்ததாலே.
கூடி போடு. இப்ப போடு போடு ஏது போடு ஏது போடு.
ஜகதானி பாண்டவர் நீர் வாழ்வது.
ஆண்டவா, யாரு?
என்னுடைய வாதத்தை விடுந்து விடுதால் ஐவர் ராஜாக்களோடு இளவரியாமலோடு சுபத்திரா சுபத்திரா அடி கண்ணனிட தங்கையாளர்
சரி, என்ன இருங்க இருங்க.
இந்த காண்டி வார தேவியால எல்லாரும் வாழ்குவாய்.
என்னங்க?
என்னுடைய வாதத்தை விழுந்து விடுவாய்.
ஆமா.
ஏம்மா ஏம்மா
என்றென்றைக்கும் என்னோடு இனப்பிரியாமல் வாழக்கிறேன்.
என்னங்க ஒரு வார்த்தை கேட்டார்.
ஏம்மா,
சரி, தாராளமா.
என்னமோ இந்த குளிருக்கு ஆம்பளைன்னு இந்த வேஷம் விட்டீங்க. வேற வேஷம் விட்டுருந்தா காலையில வண்டி தான் வச்சிருக்கோம். அதே ஒரு
சரி, காரணம் என்னன்னு கேக்குறீங்க.
என்னங்க எங்களை வாழ்கவே வரம் அளித்த ஐயா, வாழ்கவே வரம் அளித்த தாழ்வில்லாத எந்த மன்ன வாருமே பதில் கூறுமே. இந்த கட்டழகி தேவியால இட்டு வர சொன்னதென்ன நாதா நவநீதா. ஐயா நாதா. என்னங்க பாரதம் முடித்து அச்சினாபுரத்தில் இதோ மணிமுடி தரித்து அரசாங்கத்தில் இருக்கிற தருவாயில் மனைவிகளை 8 பேரும் அதிசீக்கிரமாக அரசாங்கத்துக்கு வர வேண்டும் என்று உத்தரவு கொடுத்தோம்.
என்ன சரிதான், பாரதம் முடிந்து போட்டு பகையும் தொலைஞ்சு போச்சு.
ஆமா
சந்தோஷமா இருக்கின்ற போது ஏன் எதற்காக மந்திரி பிரதானியை விட்டு அழைத்தாயே?
ஆமா.
அடி கண்ணே.